இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுக வந்து தேர்தலை வந்து புறக்கணிச்சிருக்காங்க.
இந்த தேர்தலிலே என்ன காரணம் குறித்து நாங்கள் போட்டியிடணும் அப்படிங்கிற கேள்வி. விக்கிரவாண்டியினுடைய தொகுதியை பொறுத்தவரை தேமுதிக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி அங்கே போட்டியிட்ட போது அங்கே வெறும் 7000 வாக்குகள் வித்தியாசம் தான் எங்களுக்கு குறைஞ்சிருக்கு.
தோல்வி பயத்தினாலதான் வந்து அதிமுக பின்வாங்குறாங்க.
நீங்கள் சொல்ற தோல்விகள் என்று நடக்கிற விஷயங்கள் எல்லாம் அடுத்தடுத்த தேர்தலை கண்டுகொண்டுதான் இருக்குது அதிமுக. இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலிலே வந்து மிகப்பெரிய அளவிலே மோசடி நடந்தது என்கிற குற்றச்சாட்டை நாங்கள் வைக்கிறோமே, அது குறித்து RS Bharathi என்ன சொல்கிறார்?
இந்த இடைத்தேர்தல்ல அதிமுக bjp சேர்ந்து இருந்தால் அதிமுக இந்த தேர்தலை சந்திச்சிருக்குமோ?
பாரதிய ஜனதாவோடு சேர்ந்து ஒரு வெற்றி வருகிறது என்றால் அந்த வெற்றி தேவையில்லை. திரு அண்ணாமலை அவர்கள் சொன்னார் இல்லையா, கட்சி காணாமல் போகும் என்றார் இல்லையா, கட்சி அப்படியே தான் இருந்து கொண்டிருக்கிறது. திமுகவின் ஆட்சி இருக்கிற வரை தமிழ்நாட்டிலே இயங்குகிற தேர்தல் ஆணையம் சுயேட்சை அமைப்பாக இயங்குவதற்கு வாய்ப்பில்லை. நாடாளுமன்ற தேர்தல் என்பது மோடிக்கு எதிரான ஆன்டி இன்கம்பன்சி வெளியே தெரிஞ்சு தமிழ்நாடு. சட்டமன்ற தேர்தல் என்று வருகிற போது ஸ்டாலின் அரசுக்கு எதிரான ஆன்டி இன்கம்பன்சி வெளியே வரும். நீங்க நாம் தமிழர் கட்சி 6.7 விழுக்காடு என்னமோ வாக்குகளை பதிவு பண்ணாங்க, அதுல இருந்து ஒரு விழுக்காடு ஏறி இருக்காங்க. ஒரு வளர வேண்டிய கட்சியினுடைய வளர்ச்சி என்பது இன்னும் அதிகமாகத்தான் இருக்க வேண்டும்.
11 இடங்கள்ல bjp இரண்டாம் இடத்துல தள்ளப்பட்டிருக்கு, அதிமுக மூன்றாம் இடம் வாங்கியிருக்கு.
அந்த குறிச்சி அண்ணன் குமரகுரு அவர்களினுடைய தொகுதி கடைசி வரைக்கும் டஃபைட் கொடுத்துச்சு. அதே மாதிரி விஜயபிரபார் தொகுதி virudhunagar, அதே மாதிரி நாமக்கல், குறிப்பா எடப்பாடி தொகுதியில வந்து கிட்டத்தட்ட 50,000 வாக்குகள் எங்களை விட பின்தங்கி போனாங்க திமுக. திரு விஜயபிரபாகரன் அவர்களுடைய கூட வாக்கு எண்ணிக்கையிலே பிழை நடந்திருக்கிறது என்பதுதான் மரியாதைக்குரிய பிரேமலதா அவர்களினுடைய குற்றச்சாட்டாக இன்றைக்கு இருக்கிறது. மோடிக்காக ஓட்டு போடுங்கன்னு கேட்டாங்க, இவங்க ராகுல் காந்திக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்டாங்க, நாங்க மட்டும்தான் புரட்சி தமிழர் எடப்பாடியாருக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்டாங்க.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில அதிமுக செய்தி தொடர்பாளரும் நமது அம்மா நாளிதழின் ஆசிரியருமான திரு kalyana sundram அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார், இந்த இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுக வந்து தேர்தலை வந்து புறக்கணிச்சிருக்காங்க. இது வரைக்கும் அதிமுகவோட அந்த கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைமா வந்து ஒரு தேர்தல் புறக்கணிப்பு அப்படின்றது நடந்திருக்கு. அதை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
இல்ல, இடைத்தேர்தல் புறக்கணிப்பு அப்படிங்கிறது இது வழக்கமான ஒரு விஷயமா இருக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. இதுக்கு ஒரு மரபு இருக்கா, தேவை இருக்காங்கிறது தேவையில்லை. அது ஒரு பக்கம் விட்டுலாம், ஏற்கனவே நடந்திருக்கு, அதுவும் ஒரு பக்கம் விட்டுலாம். இந்த தேர்தலை வந்து ஏன் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புறக்கணிக்கிறது என்பதை வந்து எங்களுடைய பொதுச் செயலாளர் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். அதாவது இதுக்கு முன்னாடி கருணாநிதியும் ஏற்கனவே புறக்கணித்தது உண்டு, அந்த வரலாறும் உண்டு. இப்ப நாங்க என்ன இதுல சொல்ல வர்றோம் அப்படின்னு சொன்னா, இந்த தேர்தலிலே என்ன காரணம் குறித்து நாங்கள் போட்டியிடணும் அப்படிங்கிற கேள்வி இருக்கு. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடைபெற்ற போது எவ்வளவோ முறைகேடுகள் தொடர்ச்சியாக அரங்கேற்றப்பட்டது. நீங்க முதல் முறையா இந்தியாவில் எங்கும் பார்க்க முடியாத அளவுக்கு மக்களை வந்து ஆடு மாடுகளை போல ஒரு இதுல கொண்டு கொட்டகையில அடைத்து வைத்து அங்கே இருந்து மக்களை உள்ளேயே வச்சு அடைச்சு வச்சு வாக்குகளை வந்து திருடிய அந்த காட்சிகளை எல்லாம் நாம் பார்த்தோம். அப்ப அது குறித்தெல்லாம் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. எனவே ஒரு விஷயம் எங்களுக்கு தெளிவாக தெரிகிறது, திமுகவினுடைய ஆட்சி இருக்கிற வரை இடைத்தேர்தல் என்பவை இப்படித்தான் நடக்கும் என்பது தெரிகிறது. நீங்க இப்ப விக்கிரவாண்டியினுடைய தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே வெற்றி வாய்ப்பை இழந்திருந்தாலும் கூட அந்த சட்டமன்ற தொகுதிக்குள்ளே திமுகவினுடைய அவ்வளவு பெரிய கூட்டணிக்கும் தனித்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தேமுதிக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி அங்கே போட்டியிட்ட போது அங்கே வெறும் 7000 வாக்குகள் வித்தியாசம் தான் எங்களுக்கு குறைஞ்சிருக்கும். எனவே சட்டமன்றம் என்று வருகிற போது வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பெல்லாம் அதற்குள்ளே இருக்கிறது. இன்னொன்று, எங்களுடைய பலத்தை ஏற்கனவே நாங்கள் காட்டிவிட்டோம். எனவே மறுபடியும் ஒரு முறை நீங்கள் பலத்தை காட்டுவதற்காக போய் நிற்க வேண்டும் என்று சொல்லுகிற அந்த கோரிக்கையே தவறானது என்பதைத்தான் எங்கள் பொதுச் செயலாளர் சொல்லியிருக்கிறார். எனவே இந்த முறைகேடுகள் நடத்தப்படும், இது தொடர்ச்சியாக மக்களினுடைய வாக்கில் இப்படித்தான் நடத்தப்படும் என்பது தெரிந்த பிறகு இதை புறக்கணிப்பதுதான் சரியானது என்கிற முடிவு எடுத்திருக்கு.
சார், ஆனா அதிமுக வந்து என்ன சொல்றீங்கன்னா தேர்தல முறைகேடுகள் ஏற்படும், அதனால இந்த தேர்தலை புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா திமுகல RS Bharathi அவர்கள் வந்துட்டு என்ன சொல்றாருன்னா, தோல்வி பயத்தினாலதான் வந்து அதிமுக பின்வாங்குறாங்க. ஏன்னா எடப்பாடி தலைமையிலான அதிமுகல இதுவரைக்கும் வெற்றின்றது உனக்கு கிடைக்கல. சோ இந்த தேர்தலையும் தோத்துட்டா அது அவருக்கு இன்னும் ஒரு அவப்பெயரை உண்டாக்கும், அதனால இந்த தேர்தலை புறக்கணிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு.
அது ஆர் எஸ் பாரதி ஆய்த்தானே சொல்ல முடியுங்க, அது அவருடைய கற்பனை. அதாவது இவ்வளவு தோல்விகளை சந்தித்து விட்டார் என்று அவர் சொல்லுவார் அந்த செய்தியிலேயே எங்களுக்கு உடன்பாடு இல்லை. ஆனாலும் கூட நான் அவரிடமே நாம் கேட்க விரும்புவது, இவ்வளவு முறை அந்த தோல்விகள், நீங்கள் சொல்ற தோல்விகள் என்று நடக்கிற விஷயங்கள் எல்லாம் அடுத்தடுத்த தேர்தலை கண்டுகொண்டுதான் இருக்குது அதிமுக. என்ன பயந்துக்கிற ஆளுகளா இருந்தா எப்பவோ பயந்துருக்கணுமே. திமுகவை பார்த்து பயப்பு, திமுக தான் உண்மையிலே அஞ்சில் அடங்கி கொண்டு எங்காவது அந்த கூட்டணி தவறி போய்விடுமோ, கூட்டணி போய்விட்டது என்றால் திமுக காணாமல் போய்விடும் என்பது மீண்டும் நாடாளுமன்ற தேர்தலில் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய வாக்கு சதவிகிதம் என்பது அவர்களுடைய ஆட்சியினுடைய லட்சணத்தால் குறைந்திருக்கிறது. எனவே இதையெல்லாம் மறைக்கணும்னா அப்புறம் ஆர் எஸ் பாரதி இதோடு பேசித்தான் ஆகணும். நாங்கள் கேட்பது என்னன்னா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அச்சப்படுகிறது என்று சொல்லுகிற அந்த வாதம் மிக மிக பிழையானது. மக்கள் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. 30 ஆண்டுகளுக்கு மேல ஆட்சி செய்த ஒரு கட்சி போய் தேர்தலை சந்திக்க அச்சப்படும் ஒரு இடைத்தேர்தலை, இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலிலே வந்து மிகப்பெரிய அளவிலே மோசடி நடந்தது என்கிற குற்றச்சாட்டை நாங்கள் வைக்கிறோமே, அது குறித்து ஆர் எஸ் பாரதி என்ன சொல்கிறார்? அதை வந்து அது இல்ல முறைகேடே நடக்கலன்னு அவர் சொன்னார்னா உங்களை போன்ற ஊடகவியலாளர்கள் அதை ஏற்றுக்குவீங்களா?
இல்ல
ஏன்னா நீங்க தான் எடுத்து வெளியே போட்டதே, அங்க எவ்வளவு முறைகேடு நடந்ததுன்னு உங்களை போன்ற ஊடகங்கள் தான் வெளியே எடுத்து போட்டாங்க. அதுக்கு பதில் சொல்லாம இது ஏதோ பேசிக் கொண்டிருப்பது அது அவருடைய விருப்பத்துல அவர் பேசுறாரு, அவ்வளவுதான். அது உண்மை இல்லை.
சார், திமுகவை பொறுத்த வரைக்கும் தான் கூட்டணி பலமா? ஒருவேளை அதிமுக bjp இந்த நாடாளுமன்ற தேர்தல்ல ஒன்னா இருந்திருந்தா இந்த தோல்வின்றது, அதாவது திமுகவோட இந்த 40-40 வெற்றின்றது நடந்திருக்காது அப்படிங்கிறது நிறைய பேர் சொல்றாங்க. மேபி இந்த இடைத்தேர்தல்ல அதிமுக bjp சேர்ந்து இருந்தால் அதிமுக இந்த தேர்தலை சந்திச்சிருக்குமோ?
அந்த பேச்சுக்கே இடம் இல்லைங்க. முதல்ல நிறைய பேருடைய கருத்து சேர்ந்திருக்கலாம், பிரிந்து, அதெல்லாம் பேச்சே இல்லை. சேர்ந்திருந்தால் வெற்றி வரும் என்று இவர்கள் சொல்லுவார்கள் என்றால் அந்த வெற்றியே தேவையில்லை என்கிற முடிவை அதிமுக எடுத்தது என்பதுதான் வெளிப்படையான உண்மை.
பாரதிய ஜனதாவோடு சேர்ந்து ஒரு வெற்றி வருகிறது என்றால் அந்த வெற்றி தேவையில்லை. ஏனென்றால் அந்த வெற்றி தமிழ்நாட்டு மக்களினுடைய நலனை பாதுகாப்பதாக இருக்காது. மாறாக இப்ப திமுக ஜெயிச்சு போனா எப்படி அங்க ரெண்டு அமைச்சர் வாங்கிக்கிறது, இங்க ஓடி தன்னுடைய கட்சி நலனை தன்னுடைய குடும்ப நலனை பாதுகாத்துக் கொள்வதற்கு திமுக அந்த வேலை செய்வதைப் போல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செய்ய விரும்பவில்லை. எனவே நாங்கள் தெளிவான முடிவெடுத்தோம். எனவே பாரதிய ஜனதாவினுடைய கூட்டணி என்கிற பேச்சுக்கே இடமில்லை. தனித்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் களம் கண்ட நேரத்திலும் எங்களுடைய வாக்கு விகிதம் அதிகரித்திருக்கிறது, வாக்கு சதவிகிதம், வாக்கு விழுக்காடு அதிகரித்திருக்கிறது என்பதுதான் தேர்தல் முடிவுகள் காட்டிக் கொண்டிருக்கு. எனவே இதுல வந்து சங்கடப்படுவதற்கெல்லாம் எதுவுமே இல்லை. நீங்கள் இவங்க வந்து கூட்டணி வச்சிருக்கலாம், கூட்டணி வைக்காம போலாம். நாங்க மீண்டும் மீண்டும் சொல்றது, பாரதிய ஜனதா கூட்டணி வேண்டாம் என்கிற முடிவை எங்கள் பொதுச் செயலாளர் எடுத்தார். அவர்கள் முடிவெடுத்து நாங்கள் வெளியேறல, புரியுதாங்களா? எனவே அந்த முடிவிலே நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். அதுல எந்த மாற்று கருத்தும்
அப்ப 2026ல இந்த கூட்டணி அமையறதுக்கு வாய்ப்பே இல்லையா சார் பிஜேபியோட?
இல்லை என்பதை எங்க பொதுச் செயலாளர் தெளிவாக சொல்லியிருக்கார். ஏற்கனவே செய்தியாளர் சந்திப்பில் மிக தெளிவாகவே சொல்லியிருக்கார்.
இல்ல, இப்ப இந்த அதிமுகவோட ஒற்றுமையில இப்போ நிறைய பேர் வந்து நடுவுல நடுவுல பேசுறாங்களோ அப்படின்னு தோணுது. ஏன்னா election கிட்ட நெருங்க நெருங்க அண்ணாமலை சொல்லியிருந்தாரு, எலெக்ஷனுக்கு அப்புறம் பாருங்க அதிமுகன்ற கட்சியே இருக்காது, அப்படியே இருந்தாலும் அது டிடிவி தினகரன் அவருடைய வசம் போய்விடும் அப்படின்னு சொன்னாரு. சோ அதுக்கு ஏத்த மாதிரி இப்போ சசிகலா அம்மையாரும் வந்து பிரஸ் மீட் கொடுக்குறாங்க. அதிமுகல ஜாதி ரீதியான இப்போ ஆளுமைகள் நிறைஞ்சிருக்கு. சோ இது ஒரு கட்சின்றதை தாண்டி ஒரு ஜாதி ரீதியான ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு இந்த கட்சி செயல்படுது அப்படின்ற மாதிரி சசிகலா அம்மையார் சொல்றாங்களா, அதை பத்தி என்ன பாக்குறீங்க?
அவங்களுடைய இறுதி ஆயுதத்தையும் அவர்கள் கையில் எடுத்திருக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த குப்பை பிரச்சாரம் தான் திமுக தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிற பிரச்சாரம். நாங்கள் மீண்டும் மீண்டும் கேட்கிறோம், எந்த சாதிக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தனித்த முன்னுரிமை கொடுத்து வைத்திருக்கிறது? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பிரதிநிதித்துவப்படுத்தப்படாத, பிரதிநிதித்துவம் கொடுக்கப்படாத சாதி என்று தமிழ்நாட்டிலே ஒரு சாதி இருக்கிறதா? எல்லா சாதிகளுக்கும் பிரதிநிதித்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எல்லா சாதியைச் சேர்ந்தவர்களும் ஓர் அமைப்பாக நின்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கட்டியிருக்கிறார்கள். அப்படித்தான் அது நடந்து கொண்டிருக்கிறது. இதை வந்து திமுக தான் கிளப்பிச்சு இந்த பிரச்சாரத்தை முதல். ஏன்னா அவங்களுக்கு வேற வழி இல்லாமல், அதிமுக எதிர்ப்பதற்கு வழி இல்லாமல் அதை இப்பொழுது இவர் எடுத்து பேசுகிறார் என்று சொன்னால், அப்ப இது பின்னாடி இருந்து யாரெல்லாம் வேலை செய்கிற ஒரு விஷயம் நல்லா வெளிப்படையா புரியுதுங்க. அதாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற கட்சியை தமிழ்நாட்டின் அரசியலிலே இருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்று பாரதிய ஜனதாவும் விரும்புகிறது. இந்த கட்சிக்கு துரோகம் செய்து வெளியேறியவர்களும் விரும்புகிறார்கள். இவர்கள் எல்லாரும் இந்த விஷயத்தில ஒன்னா கை கொள்றாங்க. அத்தனை பேரினுடைய எதிர்ப்பையும் தாண்டி எங்கள் பொதுச் செயலாளரின் தலைமையிலே இந்த கட்சி வலுவோடு இன்றைக்கு நின்று கொண்டிருக்கு. இந்த இப்ப திரு அண்ணாமலை அவர்கள் சொன்னார் இல்லையா, கட்சி காணாமல் போகும் என்றார் இல்லையா, கட்சி அப்படியே தான் இருந்து கொண்டிருக்கிறது. எங்கள் கட்சியினுடைய சட்டமன்ற கூட்டத்தொடர் வருகிறது.
அணைய போற விளக்கு அப்படின்னாரு.
மக்கள் பிரச்சனையை உண்மையாக எதிர்கட்சியை சார்ந்த யார் அதிகமாக உள்ளே பேசுகிறார்கள் என்பதையும், யார் மக்களுக்கான உரிமைகளை பெற்றுத்தரப் போகிறார்கள் என்பதையும் பார்க்கத்தானே போறோம். கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடர்கள் என்ன நடந்துச்சு, அது இந்த முறையும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செய்யும்ல. இன்னைக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வலுவோடு நிக்குது இல்ல. இப்ப என்ன தேர்தல் முடிஞ்சோன்னே ஏதாவது ஒரு ஆள் ஓடி போயிடுச்சா கட்சி விட்டு? சரி, நீங்க நினைச்ச மாதிரியே வெற்றியே வரல, ஆனாலும் இந்த கட்சி எக்குக்கான உறுதியோடு நிற்குதா இல்லையா? எனவே அண்ணாமலை சொன்னது பிழையானது என்பது இப்ப உங்களுக்கு புரியுதா? அதுதான் விஷயம். அது வந்து இந்த கட்சி வரலாறு முழுக்க நிரூபிக்கும்.
அப்போ ஒற்றை தலைமையில அதிமுக ஸ்ட்ராங்கா தான் இருக்கு. திமுகவுடைய இந்த ஈரோடு இடைத்தேர்தல்ல நடந்த அந்த அவலங்கள்லாம் இந்த இடைத்தேர்தல நடக்கும்ன்றதுனால அதிமுக பின்வாங்குது அப்படின்னு சொல்றீங்களா சார்?
நிச்சயமா நிச்சயமாங்க. திமுகவின் ஆட்சி இருக்கிற வரை தேர்தல் ஆணையம், தமிழ்நாட்டிலே இயங்குகிற தேர்தல் ஆணையம் சுயேட்சை அமைப்பாக இயங்குவதற்கு வாய்ப்பில்லை. தொடர்ச்சியாக நாங்கள் உள்ளாட்சி தேர்தலிலும் இதை பார்த்திருக்கிறோம், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலிலும் பார்த்திருக்கிறோம். காவல்துறை என்பது முழுக்க முழுக்க ஆளுங்கட்சியினுடைய கருவியாக செயல்படும் இந்த இடைத்தேர்தல்கள்.
தேர்தல் ஆணையமும் அதை பார்த்துட்டு அமைதியா இருக்காங்கன்னு சொல்ல நினைக்கிறீங்க?
அமைதியா தான் இருக்கிறாங்க. நாங்க பல முறை நாங்களே புகார் கொடுத்திருக்கிறோம். நானே கைது செய்யப்பட்டிருக்கேன் உள்ளாட்சி தேர்தலில். என்னையவே இரவு 1 மணிக்கு கைது செய்து 3-4 மணி நேரம் காவல்துறை கோயம்புத்தூர்ல எனக்கு சுத்தி காமிச்சாங்க. அப்ப அது காரணம் என்னன்னா, முழுவதும் பணத்தோடு வந்த ஒரு வாகனம், ஒரு வாகனத்தினுடைய கார் டிக்கியில வந்து முழுமையா பணம் பட்டுக்கள், அத்தனை பணம். அது அந்த வண்டியை பிடிச்சி நிறுத்திட்டோம். அங்க இப்ப காவல்துறையிலிருந்து மிகப்பெரிய உயர் அதிகாரிகள் 2 அசிஸ்டன்ட் கமிஷனரு, கமிஷனரு, இன்ஸ்பெக்டர் 4-5 பேரு, அத்தனை பேரும் வந்து நின்று அவ்வளவு படையோடு வந்து அந்த வண்டியை மீட்டுட்டு தான் போகணும்னு சொன்னாங்க. திறந்து மட்டும் காட்டுங்கன்னு சொன்னாங்க. நாங்க ஊடகங்களை வச்சிருக்கிறோம்ல, திறந்து காட்டுங்கள், அந்த கேமரா முன்னாடி உள்ள என்ன இருக்குன்னு காட்டுங்கன்னு சொன்னா அது கடைசி வரைக்கும் காட்டு. அப்ப காவல்துறை என்பது முழுக்க முழுக்க அரசுக்கான கருவியாக இங்கே பயன்படும் அந்த சூழல் வரும் என்று சொன்னால் இந்த தேர்தலை சந்திப்பதிலே என்ன பயன் இருக்கிறது? இது மக்களை கொண்டு போய் துயரிலே ஆழ்த்துகிற தேர்தலாக இருக்குமே ஒழிய இது நேர்மையான தேர்தலாக இருக்காது. அது வெளிப்படையா எங்களுக்கு கிடைச்ச அனுபவங்களை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். எனவே புறக்கணிக்கிறோம்.
சார், இது ஒரு இடைத்தேர்தல் தானே, ஒரு சீட்டுக்கு நடக்க போற தேர்தல் தான் அது. இந்த இடைத்தேர்தலுக்கு இவ்வளவு கோடி பணக்களை வந்து செலவு பண்ணணும், மக்களை வந்துட்டு கேன்வாஸ் பண்ணி அவங்க ஜெயிக்கிற மாதிரி ஆளுங்கட்சி நடத்துக்கணும் அப்படிங்கிறதுக்கு என்ன சார் காரணம்? ஏன்னா இது 2026ஓட முன்னோட்டமா பாக்குறாங்களோ?
இல்ல, அது ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் இதே கேள்விதானுங்க இருந்துச்சு. ஏன் செஞ்சாங்க அதையே? நீங்க வந்து ஒரே ஒரு தொகுதி தான் அதுவுமே இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு வந்து ஒரு தொகுதி. இன்னொன்னுங்க, நீங்க இடைத்தேர்தல் என்கிற போது ஆளுங்கட்சிக்கு சில சமயங்கள்ல ஒரு சாதகமான சூழல் கூட இருக்கும். சரி, எதுக்குப்பா இவங்களே ஆளுங்கட்சியா இருக்கிறாங்க, போட்டு ஏதாவது செய்வாங்களா, இத்தனை நாள் 3 வருஷம் ஒண்ணும் செய்யல, இனி 2 வருஷமா ஏதாவது செய்வாங்களா என்கிற பார்வை மக்களுக்கு இருக்கலாம். அப்படியெல்லாம் இருக்கிற போது கூட தாங்கள் வந்து இந்த பெரிய அளவுல பணத்தை செய்து அதிகார துஷ்பிரயோகம் செய்யவில்லை என்றால் தோற்று போய் விடுவோம் என்கிற அச்சம், பயம் என்றைக்கும் உண்டு திமுகவுக்கு. நீங்க நாடாளுமன்ற தேர்தலை போல அசம்பிளி election இருக்கவே போறதில்லை. அசம்பிளி election என்பது, நாடாளுமன்ற தேர்தல் என்பது மோடிக்கு எதிரான ஆன்டி இன்கம்பன்சி வெளியே தெரிஞ்சு தமிழ்நாட்டில். சட்டமன்ற தேர்தல் என்று வருகிற போது ஸ்டாலின் அரசுக்கு எதிரான ஆன்டி இன்கம்பன்சி வெளியே வரும். எனவே அவர்கள் அச்சப்படுவதிலே ஒரு அவங்களுக்கு எப்பவுமே இந்த அச்சம் இருக்கிறது. எனவே அவர்கள் அதிகார துஷ்பிரயோகம் செய்வார்கள் என்பது வெளிப்படையான உண்மை.
சரி, இப்ப இந்த 2026 தேர்தலை நோக்கி அதிமுக நகருது அப்படின்னு நம்ம சொன்னா கூட இந்த பிரிஞ்சு இருக்கிற கூட்டம் ஒண்ணு சேருமா? அதற்கான நிலைப்பாடு ஏதாவது மாற வாய்ப்பு இருக்கா? ஏன்னா ஒவ்வொரு வாட்டியும் டிடிவி தினகரன்
ஏன் சேரணும்? ஏன் சேரணுங்க? என்ன சேரணுக்கு யாரு இருக்கிறா என்ன? என் கட்சி வந்து முழுமையா
இந்த வாக்கு சதவீதம் பிரிஞ்சு இருக்கு இல்லையா? இப்போ இவ்வளவு பேர் பிரிஞ்சு இருக்கோம். சோ தனித்தனியா அதிமுகவோட வாக்கு சதவீதம் வந்து பிரிஞ்சு இருக்கு, வாக்குகள் பிரிஞ்சு இருக்கு அப்படின்ட்டு சசிகலா அம்மையாரும் சொல்றாங்க. ஒருவேளை எல்லாரும் சேர்ந்துட்டா இந்த வாக்கு வந்து ஒண்ணு சேர்ந்துருமோ அதிமுகவோட?
வாக்கு சதவிகிதம் பிரிந்திருக்கிறது, குறைந்திருக்கிறது என்று இவர்கள் பேசுவதே பச்சை பொய் என்பதைத்தான் நாடாளுமன்ற தேர்தலினுடைய முடிவுகள் காட்டியிருக்கிறது. அண்ணா Dravida Munnetra கழகத்தினுடைய வாக்கு சதவிகிதம் 2019 நாடாளுமன்ற தேர்தலில் வாங்கியதை விட உயர்ந்திருக்கிறது.
Okay sir, 1% உயர்ந்திருக்கு இல்லையா சார்? ஓகே
ஆமா, உயர்ந்திருக்கிறது. எனவே இவர்கள் இவ்வளவு நாள் சொல்லிக் கொண்டிருந்தது பொய்யான செய்தி என்பது வெளிப்பட்டு விட்டது. இவங்க அவங்களை சேர்த்திட்டா, இவங்களை சேர்த்திட்டா. நான் என்ன கேட்கிறேன், இவங்க கூட எல்லாம் இப்படி ஆட்கள் இருந்தால் என்ன போடுங்களேன், விக்கிரவாண்டியில ஒரு தொகுதியில போட்டிட்டு தான் பாக்கட்டுமே. இவங்க யாரோ ஒருத்தர் ஒரு சுயேட்சையா கூட போட்டு பாருங்க, என்னதான் உங்களுக்கு வாக்குகள் வருதுன்னு பாப்போம். அப்ப நீங்க வந்து ஒரு தொகுதிகளுக்குள்ள ஒரே ஒரு தொகுதியில நிற்பதற்கு தான் உங்களுக்கு வலிமை இருக்கிறது என்பதை நீங்களே ஏற்றுக்கொண்டு அதை காட்டிவிட்டு, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் இரட்டை இலை சின்னத்தை எதிர்த்தே நீங்கள் வேட்பாளர்களாகவும் களம் கண்டுவிட்டு, பிறகு வந்து எல்லாரும் ஒன்றிணையலாம் ஒன்றிணையலாம் என்று பேசிக் கொண்டிருப்பதெல்லாம் வெற்று நாடகம் இல்லையா? அதிமுகவினுடைய வாக்கு வங்கி என்பது அது சாதிக்காகவோ மதத்திற்காகவோ பிரிந்து போகிற வாக்கு வங்கி அல்ல, அது பிளவுபடாது. எனவே நாங்கள் உறுதியாக சொல்லுகிறோம், சில தனி மனிதர்கள் கட்சிக்கு துரோகம் இழைத்தார்கள் என்பதற்காக அவர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே அவர்களை இணைத்துக் கொள்வதன் மூலமாக தான் உங்களுக்கு ஒரு ரெமெடி கிடைக்கும் என்று நீங்கள் சொல்லுவது என்பது ஏற்புடைய வாதமே அல்ல. அதை டேட்டாவும் ப்ரூவ் பண்ணியிருக்கு. யார் வேணா என்ன வேணா பேசிட்டு இருக்கலாம், ஆனால் கையில இருக்கிற தரவுகள் நிரூபித்திருக்கிறது. எடப்பாடியார் அவர்களின் தலைமையை முழுமையாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்றுக்கொண்டு விட்டது என்பதைத்தான் இந்த தேர்தலின் முடிவுகளும் காட்டு.
சார், இந்த நாடாளுமன்ற தேர்தலை பத்தி எடுத்துப்போமே. தற்போது நடந்த இந்த நாடாளுமன்ற தேர்தல அதிமுக 1%, அதாவது முன்னாடி நடந்த தேர்தலை விட தற்போது நடந்த தேர்தல 1% வாக்குகள் அதிகமா வாங்கி சார். ஆக்சுவலி 2 ஆளுமைகள் இருந்த கட்சி வந்து அதிமுக, எம்ஜிஆர், ஜெயலலிதா. சோ 2 ஆளுமைகள், இவங்க 2 பேரும் இருக்கும் போது எப்படி இருந்த அதிமுகன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். சோ அப்படி இருக்கும் போது இந்த தேர்தல்ல பிஜேபியோடது இன்னும் அதிகமா ஏறி இருக்கே, நாம் தமிழரோடதும் அதிகமா இருக்கு, அவங்க மாநில அந்தஸ்து வாங்கியிருக்காங்க. சோ சின்னதா இருந்த அந்த 2 கட்சிகளுடைய டெவலப்மெண்ட் இப்படி இருக்கும் போது பிரம்மாண்டமான கட்சின்னு சொல்லக்கூடிய அதிமுக 1% தானா அப்படின்னு அந்த கேள்வி எழும்புதுல.
இல்ல இல்லைங்க, அது அப்படியே முதல்ல பார்க்க கூடாது. அதாவது நீங்க சொல்ற ரெண்டு கட்சிகளும், பாரதிய ஜனதாவும் சரி நாம் தமிழர் கட்சியும் சரி, நீங்க நாம் தமிழர் கட்சி 6 விழுக்காடு 6.7 விழுக்காடு என்னமோ வாக்குகளை பதிவு பண்ணாங்க. அதுல இருந்து ஒரு விழுக்காடு ஏறி இருக்காங்க. ஒரு வளர வேண்டிய கட்சியினுடைய வளர்ச்சி என்பது இன்னும் அதிகமாகத்தான் இருக்க வேண்டும். புரியுதுங்களா? இது வந்து இது நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க தனிச்சு நின்ற காரணத்தால் இது ஒரு பெரிய பிகரா காட்டப்படுதே ஒழிய, அவர்களும் பயணிக்க வேண்டிய தொலைவு என்பது இன்னும் அதிகமாக தான் இருக்கு. நீங்க பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை அவர்களுக்கு அமைந்திருந்த கூட்டணி, நீங்கள் பாரதிய ஜனதாவினுடைய ஸ்டார் வேட்பாளர்கள் என்று இவர்கள் போட்ட வேட்பாளர்கள், நீங்க அண்ணாமலை கோயம்புத்தூர்ல போட்டியிடுகிறார், நயினார் நாகேந்திரன் அவர்கள் போட்டியிடுகிறார், ஏசி சண்முகம் அவர்கள் போட்டியிடுகிறார், இந்த தொகுதிகளை தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் போட்டியிடுகிறார். இந்த தொகுதிகளை எல்லாம் நீங்க பாருங்க, இதெல்லாம் வந்து நீங்க இவங்கெல்லாம் தங்களுக்குரிய ஒரு செல்வாக்கு என்பதை அங்க வைத்துக் கொண்டு தேர்தலை களம் காணுகிற ஒரு வேட்பாளர்களாக இருக்கிறார். அப்படி இருக்கிறவங்க ஒரு ஓட்டு வாங்கி கூட அந்த எல்லா கூட்டணி எல்லாரும் சேர்ந்து மரியாதைக்குரிய சௌமியா அன்புமணி அவர்கள் அவங்க இதுல தருமபுரியில, இவங்க எல்லாரும் சேர்ந்து இத்தனை அமைப்புகளும் சேர்ந்து வாங்கின ஓட்டு விகிதத்தை வச்சுட்டு பாரதிய ஜனதா நாங்க வந்துட்டோம். பாரதிய ஜனதா கூட்டணியின் வாக்கு அதிகமா இருக்கு. பாரதிய ஜனதாவினுடைய வாக்கு வங்கி அதிகரித்திருக்கிறதா? இல்லை. மீண்டும் நான் அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறேன். இதில் நாம சில இடங்கள்ல ரெண்டாம் இடம் மூன்றாம் இரண்டாம் இடத்தை தாண்டி போயிட்டு அதிமுக போயிடுச்சு என்று சொல்லுகிற இடங்கள்ல, ஆமா, அந்த
சார் 11 இடங்கள்ல bjp 2ஆம் இடத்துல தள்ளப்பட்டிருக்கு, அதிமுக 3ஆம் இடம் வாங்கியிருக்கு.
நான் ஏற்றுக்கொள்கிறேன். அந்த 11 இடங்களுமே நான் என்று உங்களுக்கு சொல்றது, அதை தாண்டி இருக்கிற மீதி இருக்கிற 28 இடங்கள் இருக்கிறது இல்லையா? அண்ணா திராவிட 28 இடம் என்பது மிகப்பெரிய அளவிலான தமிழ்நாட்டிலே பாதிக்கு மேற்பட்ட இடம் என்று நாம் சொல்லலாம் இல்லையா?
ஆமா சார்.
ஆனால் அதிமுக இரண்டாவது வலிமையான கட்சி என்பதை மீண்டும் நிரூபித்துத்தானே இருக்கிறது. அதில் ஒன்றும் குளறுபடி இன்னும் வழி இல்லை. அந்த 11 தொகுதிகளிலே பாரதிய ஜனதா வாங்கின இடங்களையும் நான் குறிப்பிட்டு சொல்லுவது அவங்க அவங்களுடைய அந்த வேட்பாளர்கள், ஸ்டார் வேட்பாளர்கள் ஒரு காரணமாகவும், இரண்டாவது காரணம் மோடி என்பவரை என்கிற ஒரு பிரதமரை அவர்கள் முன்னிறுத்தி தேர்தலை சந்தித்தது ஒரு காரணம்.
இல்ல இல்ல சார், 28.
தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் உள்ளாட்சி தேர்தலில் ஒரு மாதிரியும், சட்டமன்ற தேர்தலில் ஒரு மாதிரி, நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு மாதிரியும் தான் வாக்களிக்கிறாங்க. அவங்களுக்கு அது புரிஞ்சுதான் வாக்களிக்கிறாங்க. எனவே மோடி வேண்டுமா, மோடி வேண்டாமா, மோடிக்கு ஆதரித்தும் மோடியை எதிர்த்துமான தேர்தலாகத்தான் இந்த தேர்தல் பார்க்கப்பட்டது. அப்படி இருக்கும்போது மோடியை ஆதரிக்க வேண்டும். இங்க இப்ப வந்து வெற்றி பெற்றார் என்றால் இவங்க போய் மேல நேரடியாக பேசக்கூடிய இடத்துல இருக்கிறார்கள், எனவே நம்ம மாவட்டத்துக்கு நம்ம தொகுதிக்கு நிறைய செஞ்சு கொடுப்பாங்க என்கிற அளவிலான நம்பிக்கை விதைக்கப்பட்டு அதிலே தான் இந்த வாக்குகள் பாரதிய ஜனதா போச்சு. எனவே இது ஒரு பெரிய அப்படியே மாற்றம் ஒன்று நிகழ்ந்து விட்டது என்று பேசுவதற்கே ஒன்றுமில்லை. சட்டமன்ற தேர்தல் என்பது மீண்டும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மிகப்பெரிய ஃபேவரா தான் இருக்கும். ஏன்னா மக்கள் அன்றைக்கு இந்த மண்ணை பாதுகாப்பதற்கு தகுதியான தலைவர்கள் யார் என்பதை பார்த்து தான் வாக்களிப்பார்கள். கட்டாயம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
சார், கன்னியாகுமரி தொகுதியிலும் virudhunagar தொகுதியிலையும் கிட்டத்தட்ட அதிமுக முன்னிலையில இருந்ததுதான்றது முதல்ல இருந்தே இருந்தது. கன்னியாகுமரி தொகுதியில குமரகுரு அவர்கள் முன்னிலையில தான் இருந்தாரு. கள்ளக்குறிச்சி தொகுதியில குமரகுரு அவர்கள் முன்னிலையில இருந்தாரு. அதே மாதிரி virudhunagar தொகுதியிலும் விஜய பிரபாகரனும் ரொம்ப நேரம் வரைக்கும் அவர் முன்னிலையில தான் இருந்தாரு. சோ அந்த மத்தியானத்துக்கு மேலதான் அந்த பின்னடைவு அப்படின்னு இருந்தது. சோ ஆல்மோஸ்ட் இந்த ரெண்டு தொகுதியில அதிமுக வந்துரும் அப்படின்ற மாதிரியான அந்த விஷயம் தான் வந்துட்டு ஃபுல்லா பேசப்பட்டுச்சு சார். அப்படி இருக்கும்போது இந்த ரெண்டு தொகுதியில சடனா என்ன நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்ல இல்ல, அது ரொம்ப குறைவான. நீங்க கள்ளக்குறிச்சி அண்ணன் குமரகுரு அவர்களினுடைய தொகுதி கடைசி வரைக்கும் டஃபைட் கொடுத்துச்சு. அதே மாதிரி விஜயபிரபார் தொகுதி virudhunagar, அதே மாதிரி நாமக்கல் தொகுதி ரொம்ப நெருக்கமாகவே வந்து கொண்டிருந்தது. கடைசி வரைக்குமே அது ரொம்ப நெருக்கமாகத்தான் வந்து கொண்டிருந்தது. அதே போலதான் எங்களுக்கு நீங்க திருப்பூரோ பொள்ளாச்சியோ இந்த பகுதிகள் எல்லாம், சேலம் நீங்க பாத்தீங்கன்னா எடப்பாடி தொகுதி, குறிப்பா எடப்பாடி தொகுதியில வந்து கிட்டத்தட்ட 50,000 வாக்குகள் எங்களை விட பின்தங்கி போனாங்க திமுக. ஒரு சட்டமன்ற தொகுதிக்குள்ள 50,000 வாக்குகள் பின்தங்கி போகிற அளவுக்கு அங்க வந்தது. எனவே ஏதாவது ஒரு இடங்கள்ல சின்னதா மாறிடுதுன்னு நான் சொல்றேன். இப்ப இதை வச்சு நம்ம சட்டமன்றத்தை ஏன் கணிக்க முடியாதுன்னு நான் சொல்றேன்னா, ஒரே அளவுல வாக்குகள் வாங்கிக் கொண்டே வந்து கொண்டிருக்கிறவர்கள் கடைசி நேரத்துல இப்ப திரு விஜயபிரபாகரன் அவர்களுடைய அந்த இதுலையும் கூட வாக்கு எண்ணிக்கையிலே பிழை நடந்திருக்கிறது என்பதுதான் மரியாதைக்குரிய பிரேமலதா அவர்களினுடைய குற்றச்சாட்டாக இன்றைக்கு இருக்கிறது. தேமுதிகவினுடைய குற்றச்சாட்டு அதுதான், வாக்கு எண்ணிக்கை வந்து முறையாக நீங்கள் நடத்தவில்லை, எதற்காக வாக்கு எண்ணிக்கை? எனவே அதெல்லாமே வந்து கேள்விக்குள்ளாக்கப்பட வேண்டிய விஷயங்களாகத்தான் இருக்கு. நெருக்கி வந்த தொகுதிகளே நிறைய இருக்கு. நீங்க சரி, கொஞ்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே அந்த தொகுதிகளை நாங்கள் இழந்திருக்கிறோம். அது வெற்றியும் கூட பெற்றிருக்கக்கூடிய தொகுதிகளாகத்தான் இருந்திருக்கும். அது ஏதாவது சில வாக்குச்சாவடிகள்ல மாறுவதும் கூட இப்படி மாறி வருவது உண்டு. ஆனாலும் அது மக்களுடைய தீர்ப்பு, எனவே நாம் அதை ஏற்கிறோம். ஆனால் நான் உங்களுக்கு ஒரு செய்தியை மறுபடியும் சுட்டிக்காட்டுறேன். அதிமுக தோற்றுவிட்டதாக பேசுகிறவர்கள் தயவு கூர்ந்து அவர்களுடைய சிந்தனையிலே வைத்து இதை யோசிக்க வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். மோடி என்கிற ஒரு மனிதரை, இவர்தான் பிரதமர், இவருக்காக வாக்களியுங்கள், இவர் வந்தால் மீண்டும் 15 ஆண்டுகள், 15வது ஆண்டாக இவர் மிகப்பெரிய நல்லாட்சியை தருவார் என்று சொல்லி ஒரு அணி பிரச்சாரம். இன்னொரு அணி, மோடி என்பவர் மிக மோசமானவர், அவருடைய ஆட்சி ஒழிக்கப்பட வேண்டும், பாரதிய ஜனதா அப்புறப்படுத்தப்பட வேண்டும், அதற்கு நாங்கள் கூட்டணி அமைத்திருக்கிறோம், இதோ ராகுல் காந்தி இருக்கிறார், ஏதோ இன்னும் பிற தலைவர்கள் இருக்கிறார்கள் என்றெல்லாம் சொல்லி ஒரு அணி வரும். இந்த ரெண்டும் இல்லாமல் யார் மேலே ஆட்சி அமைத்தாலும் தமிழ்நாட்டு மக்களுக்கு நாங்கள் அரணாக நிற்போம் என்று சொல்லி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்கள் பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியாரை மட்டும் முன்னிறுத்தி நாங்கள் தேர்தலை சந்திச்சோம். அப்ப எங்களுக்கு விழுந்திருக்கிற ஒவ்வொரு வாக்கும் அதிமுகவிற்கும் எங்களுடைய புரட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்களுக்கும் விழுந்த வாக்குதான்.
சார், இந்த
அதை யாராவது மறுக்க முடியுமா?
இல்ல, மறக்க முடியாது. எல்லாமே அதிமுகவுக்கு விழுந்தவர்.
எனவே இந்த வாக்கு எங்களுடைய வாக்கு.
ஏன்னா எல்லாரும் கூட்டணியில இருக்கும் போது தனித்து போட்டி, அதாவது அதிமுக தேமுதிக மட்டும்.
கூட்டணிங்கிறது மட்டும் இல்லைங்க, அவங்க மோடிக்காக ஓட்டு போடுங்கன்னு கேட்டாங்க, இவங்க ராகுல் காந்திக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்டாங்க, நாங்க மட்டும்தான் புரட்சி தமிழர் எடப்பாடியாருக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்டோம். எனவே எங்களுக்கு விழுந்த வாக்கு அவருக்காகவே விழுந்த வாக்கு.
ஒருவேளை நீங்க ரெண்டு தேசிய கட்சிகள் ஏதாவது ஒரு தேசிய கட்சிக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தா இன்னும் ஒரு சதவீதம் வாக்கு அதிகமா வாங்கியிருக்கலாமோ சார்?
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சப்போர்ட் பண்ற அளவுக்கு தேசிய கட்சிகள் நல்லவையாக இருந்திருந்தால் வாங்கியிருக்கலாம். அப்படி இல்லாம போச்சு, அது என்ன செய்யுது?
அதனால நீங்க தேசிய கட்சிகளுக்கு சப்போர்ட் பண்ற. ஏன்னா அவர் பிரச்சாரத்திலேயுமே வந்து எந்த விதமான கட்சிகளையும் அவர் ஆதரிச்சு பேசல. edappadi palanisamy அவர்களே பிரச்சார மேடையில் அவர் பேசும் பொழுது ராகுல் காந்திக்கோ இல்ல மோடிக்கோ எந்த விதமான இவங்க இதை செய்வாங்கன்னு அவர் முன்னிறுத்தி பேசல. அவர் எதிர்த்தா பேசினது திமுகவை மட்டும்தான்.
இல்ல, அதுதான் இப்பவும் நாங்க இதுதான் சொல்றோம். திமுக என்பதுதான் பிரதான எதிரிங்க. நீங்க பாரதிய ஜனதா மிக எளிமையாக நாம் தோற்கடித்து விட முடியும். இன்னும் நான் சொல்கிறேன், பாரதிய ஜனதாவுக்கு அப்படி ஒரு ஓட்டு வங்கி எல்லாம் இல்லை. இது ஊடகங்கள் மூலமாகவும், இது பாரதிய ஜனதாவினுடைய அந்த பிரச்சாரங்கள், அந்த வேட்பாளர்கள், மோடி, இந்த மாதிரியான விஷயங்களால் விழுந்த வாக்குதான். எனவே வீழ்த்தப்படுகிற சக்தியாக இருக்க வேண்டியது திமுக தான். திமுகவைத்தான் வீழ்த்த வேண்டும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய பிரதான எதிரியாக திமுகவைத்தான் பார்க்கிறது. திமுக என்கிற கட்சி இங்கே அரசியல் நடத்துகிற வரை தமிழர்களுக்கு விடிவில்லை என்பதிலே உறுதியாக அதிமுக இருக்கு. எனவே அதைத்தானே நாங்கள் எதிர்த்து பிரச்சாரம்.
சார், அதே மாதிரி நாம் தமிழர் அவங்களும் வந்து ஓட்டு சதவீதம் அதிகமா வாங்கியிருக்காங்க, மாநில அந்தஸ்து வாங்கியிருக்காங்க. சோ இந்த இடைத்தேர்தலையும் ஒரு படித்த பட்டதாரி பெண்ணை தான் வந்து இப்போ seeman அவர்கள் வந்து நிறுத்தியிருக்காரு தேர்தல்ல. சோ அப்படி இருக்கும் போது நாம் தமிழரோட வெற்றி வாய்ப்பு இந்த தேர்தல் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? அதிமுக இல்ல, சோ ஒரு பெரிய போட்டி இல்லாததுனால திமுக, பாமக, நாம் தமிழர் மும்முனை போட்டி தான் இருக்க போகுது. சோ அப்படி இருக்கும் போது நாம் தமிழரோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும் சார்?
வெற்றி வாய்ப்பு என்பது இருக்காதுங்க. அது வந்து நம்ம சொல்லிட்டு இருக்க வேண்டியதில்லை, சும்மா அப்படி பேச வேண்டியதில்லை. ஆனால் நாம் தமிழருக்கு இது ஒரு நல்ல போராட்ட களமாகத்தான் இருக்கும். ஏன்னா இப்ப அதிமுக இல்லாத அந்த சூழல்ல வந்து திமுக எதிர்ப்பு வாக்குகள் என்கிற அந்த மிகப்பெரிய ஒரு வாக்கு வங்கி இருக்கு. இந்த அரசுக்கு எதிரான வாக்குகள், இந்த அரசு இந்த 3 ஆண்டுகளில் செய்திருக்கிற மோசடிகளுக்கு எதிரான அந்த வாக்குகளை வந்து நாம் தமிழர் எந்த அளவுக்கு வாங்க போறாங்க. ஆனா நாம் தமிழரையும் வந்து ரொம்ப வெளிப்படையா பிரச்சாரத்தை முன் வச்சு ரொம்ப இந்த தேர்தலை சந்திப்பதற்கெல்லாம் இவங்க விட போறது இல்லை. இதுக்கான அடக்குமுறைகள் அங்க இருக்க செய்யும். அவங்க மிகப்பெரிய அளவில் முறைகேடுகளை அரங்கேற்றத்தான் போகிறது ஆளுங்கட்சி. எனவே அதை தாண்டி அவர்கள் வேலை செய்வார்கள். அதில் வந்து வெற்றி பெற முடியாது என்பது வெளிப்படையாக இப்பொழுதே நமக்கு தெரியும். ஆனால் ஓரளவுக்கு அவங்களுடைய வாக்கு வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதை அவர்கள் எந்த அளவுக்கு பயன்படுத்திக் கொள்ளப் போகிறார்கள் என்பதிலே தான் முடிவு.
சார், இந்த திமுகவோட mupperum vizha நடந்தது சார், அதை பார்த்திருப்பீங்க. சோ இந்த திமுகவோட முப்பெரும் விழாவோட கோட்பாடை வந்து வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவிக்க வேண்டும், அப்புறம் முதலமைச்சருக்கு பாராட்டு விழா, அப்புறம் கலைஞர் நூற்றாண்டு விழாவின் நிறைவு விழா. சோ இந்த mupperum vizha தான் கோவையில நடத்தப்பட்டது. இந்த முப்பெரும் விழாவோட சாராம்சம் என்னன்னா 40க்கு 40 தொகுதியில ஜெயிச்சிருக்கும். சோ அது ஒரு வெற்றி விழாவா திமுகல இருந்து கொண்டாடி இருக்காங்க. இதை எதை பிரதிபலிக்குதுன்னு நினைக்கிறீங்க சார்?
இது ஒண்ணு இல்லைங்க, அவங்க வழக்கமா செய்யற வேலைதான் நினைக்கிறேன். ஒண்ணு, அந்த முப்பெரும் விழாவை விட முக்கியமான விழா என்று நான் நினைப்பது ஐம்பெரும் விழா. அதற்கு முன்னாடி நடந்தது கல்வித்துறையின் கல்வித்துறை பள்ளி கல்வித்துறை சார்பாக நடத்தப்பட்ட அந்த விழா, அதுதான் பெரிய சிக்கல்னு நான் சொல்றேன்.
ஆமா
அதுல வந்து நீங்க அதுல அந்த ஐம்பெரும் விழால 5 என்னமோ சொல்லிட்டு வந்தாங்க. அதுல முக்கியமான ஒன்று வந்து 100 விழுக்காடு தேர்ச்சி அடைந்த பள்ளிகளினுடைய தலைமை ஆசிரியர்களுக்கு பாராட்டு விழா, சரியாங்களா? அவங்களுக்கு வாழ்த்து சொல்ற விழா அது. ஐம்பெரும் விழால அதுவும் ஒண்ணு. நாம் என்ன கேட்கிறோம் தெரியுங்களா? இது ரொம்ப தப்பான விஷயம். முதல்ல ஒரு காலத்துல இந்த மாணவன் இத்தனை மார்க் வாங்கி ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வந்துட்டான்னு செய்தி வரும், ஞாபகம் இருக்குங்களா உங்களுக்கு?
ஆமா.
அந்த இப்ப வந்து அப்படி செய்தி போடக்கூடாதுன்னு நம்ம நிறுத்தி தமிழ்நாடு அரசே ஒரு முடிவெடுத்து அப்படி எல்லாம் செய்தி போடக்கூடாது, இவர் முதல்ல, இவர் இரண்டாவது, இவர் தேர்வு, இது வரக்கூடாது, இந்த பாகுபாடுகள் வரக்கூடாது என்பதற்காகத்தான் அது நிறுத்தவே பட்டது. இப்ப நீங்க அரசு உதவி பெறும் பள்ளிகள், அரசு பள்ளிகள்ல 100 விழுக்காடு வாங்கிய பள்ளிகளை கூப்பிட்டு தான் நீங்க பாராட்டு விழா நடத்துவீங்கன்னு சொன்னா, இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன், இந்த பாராட்டு விழா நடக்கிற நேரத்துல கோயம்புத்தூர்ல ஒரு அரசு உதவி பெறும் பள்ளிக்கூடம், அந்த பள்ளிக்கூடத்துல ஒழுங்கா படிக்க மாட்டேங்கிறா, இவன் போனான்னா 10th 100% result வராதுன்னு சொல்லி 9ஆம் வகுப்பு படிக்கிற ஒரு 8-9 பசங்களை வந்து பள்ளிக்கூடத்தை விட்டு டிசி கொடுத்து வெளியே அனுப்பியிருக்காங்க. நீ வேற எங்காவது கொண்டு போய் சேர்த்திக்கோன்னு சொல்லி. புரியுதுங்களா? இது காவல்துறையில வழக்காயிருக்கு. இது பிறகு பேச்சுவார்த்தை எல்லாம் நடத்தப்பட்டு அதுல சில பேர், அப்ப அரசு பள்ளிக்கூடங்கள் என்பவை முழுமையாக ரிசல்ட்டுக்காக நடத்தப்படுகிற பள்ளிக்கூடங்கள் அல்ல. அந்த பள்ளிக்கூடங்கள் மாணவர்களை அரவணைத்து அந்த மாணவர்களை கடைசி வரைக்கும் அந்த படிப்பை இடைநிற்றல் இல்லாமல் தொடர்வதற்காக தான் அந்த பள்ளிக்கூடம் இயங்குது. அப்ப அவங்களுக்கு போய் 100 விழுக்காடு வாங்கணும்னு பாராட்டு விழா நீ நடத்தின அப்படின்னு சொன்னா உங்களுக்கு அடிப்படை அறிவே அதுல புரிதலே இல்லைன்னு ஆயிருது இல்லையா? இதுல போய் ஒரு முதலமைச்சர் கலந்து கொண்டு நல்ல வேளை நான் உதயநிதிக்கு முன்னாடி வந்துட்டேங்கிறார். நீங்க முன்னாடி வந்தீங்களா பின்னாடி வந்தீங்களாங்கிறது அல்ல பிரச்சனை. பின்னாடி வந்துட்டு நமக்கு வாழ்க்கையை இருண்டு போயிடுச்சுன்னு நினைச்சு உட்காந்துக்கிறான் பாத்தியா பையன், அந்த பையனை காயப்படுத்தாம இருக்கணும், அதுதான் பிரச்சனை. எனவே இவர்கள் நடத்துகிற ஐம்பெரும் விழாக்கள் முப்பெரும் விழாக்கள் எல்லாம் இந்த லட்சணம் தான். அதை பேசி படலைன்னு இவங்க கொஞ்ச நாள் கழிச்சு பாச தலைவனுக்கு பாராட்டு விழாவும் நடத்துவார்கள். நம்முடைய தலையெழுத்து அதையும் நாம் பார்த்துதான் ஆக வேண்டும்.
திமுகவை பொறுத்த வரைக்கும் இந்த 40க்கு 40ன்னு அவங்க ஒரு பெரிய வெற்றியா தான் சார் பாக்குறாங்க. அதுவும் குறிப்பா எந்த தொகுதியிலையும் யாரும் ஜெயிக்கல, ஃபுல்லாவே நாங்க தான் ஜெயிக்கிறோம் அப்படின்ற அந்த ஒரு வெற்றி விழாவை அவங்க ரொம்ப செலிப்ரேட் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. இந்த ஒரு பட்சத்துல அதிமுக தேர்தலை புறக்கணிச்சது அவங்களுக்கு இன்னும் ஒரு பேசப்படுற பொருளா மாறிடுச்சு. திமுகவுடைய வெற்றியை பார்த்து அவங்களுக்கு பயம், மறுபடியும் திமுக தான் ஜெயிக்கும், தோல்வி பயத்துல பேசுறாங்க. இந்த மாதிரியான விமர்சனங்கள் வரும்போது அதுக்கு வந்து பதிலடி கொடுக்குற மாதிரி edappadi palanisamy அவர்கள் ஏதாவது செய்வாரா, இல்ல அதுக்கு ஏதாவது பிரஸ் மீட் வச்சு சொல்வாரா?
சொல்லியிருக்காரு, தொடர்ச்சியா செய்தியாளர் சந்திக்கிற போது சொல்றாருங்க.
எதனால புறக்கணிச்சு என்பதை சொல்லுகிறார். நேற்று கூட ப. சிதம்பரம் ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். இது வந்து பாரதிய ஜனதா சொல்லி அதிமுக நிக்காமல் இருக்கிறது. அதெல்லாம் வந்து இது உண்மையில வந்து மேலிடத்து உத்தரவு வந்தது ப. சிதம்பரம் அவர்களுக்கு தான். ஏன்னா அடுத்தது மறுபடியும் அவருடைய பையனுக்கு congress கட்சியில தலைவராகணும், இவருக்கு எம்பி சீட் வேணும்னா ஸ்டாலின் தயவு இருந்தா தான் நடக்கும். ஸ்டாலினை காக்கா பிடிப்பதற்கு ப. சிதம்பரம் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்கிறார், அவ்வளவுதான். உண்மையில மேலிட உத்தரவு வந்தது என்பது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இல்ல, ஐயா ப. சிதம்பரம் அவர்களுக்கு தான். எனவே அவர்கள் வந்து ஏதோ ஒரு அவரா ஒரு கற்பனையில ஒரு குற்றச்சாட்டு பாரதிய ஜனதா சொல்லி இவர்கள் தேர்தலை புறக்கணிக்கிறார். ப. சிதம்பரம் அவர்களை பார்த்து நான் கேட்கிறேன், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலிலே முறைகேடு நடந்தது என்று நாங்கள் குற்றம் சாட்டுகிறோமா? அது இல்லை என்று அவர் மறுப்பாரா? அப்ப நாங்கள் வைக்கிற குற்றச்சாட்டுகளை என்னவென்றே கூட புரிந்து கொள்ள முடியாத இவர்கள், இதுக்கு மிகப்பெரிய அறிவாளி அவர்கள். அந்த அளவுக்கெல்லாம் அவரை நான் அண்டர் எஸ்டிமேட் பண்ணல. ஒரு பெரிய அறிவாளி, இந்த நாட்டில் மிக முக்கிய பொறுப்புகளை வகித்த ஒரு தலைவர். அவரெல்லாம் இப்படி தரமிறங்கி பேச வேண்டிய நிலையை திமுக ஏற்படுத்தி இருக்கிறது. காரணம், திமுகவின் தலைவர்களை காக்கா பிடித்து வைத்தால்தான் தன் கட்சிக்குள்ளே தன்னுடைய இருப்பை காத்துக்கொள்ள முடியும் என்கிற நிலைமை எல்லா கட்சிக்கும் வந்துருச்சு, கூட்டணி கட்சி. அதனால அதனுடைய வெளிப்பாடாத்தான் அவங்க பேசிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் எங்களுடைய பொதுச் செயலாளரும் எல்லா செய்தியாளர்கள் சந்திப்பிலும் தொடர்ச்சியாக உடைக்கிறார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தனக்கே உரிய வேகத்தோடு 2026 தேர்தலுக்கான பணியை தொடங்கிவிட்டது. அது இன்னைக்கு போக போகத்தான் வெளியே வரும், என்னென்ன நடக்குது அப்படிங்கிறது வெளியே வரும். எங்களுடைய பணிகள் தொடங்கப்பட்டு விட்டது. எங்கள் பொதுச் செயலாளர் எங்களை சரியாகத்தான் வழிநடத்தும்.
இந்த 2024 கூட்டணி அப்படியே 2026லயும் தொடரும் அப்படி வச்சுக்கலாமா?
கூட்டணி எல்லாம் என்ன இருக்கும், என்ன போகும், என்ன வருங்கிறதெல்லாம் அது எங்க பொதுச் செயலாளர் அந்த தேர்தல் சமயங்கள்ல முடிவெடுத்து சொல்லுவாங்க. இன்னைக்கு இருக்கிற சூழல்கள்ல அதெல்லாம் சொல்ல முடியாது இல்லைங்களா? யாருக்கு தெரியும், திமுக கூட்டணி சிதறி முழுமையா அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியாக இணைந்து கூட ஒரு தேர்தலை சந்தித்தாலும் சந்திக்கலாம். யாருக்கு தெரியும்? அதெல்லாம் ஒண்ணும் நம்ம இப்ப எதுவுமே கணிக்க முடியாது. அதை உரிய நேரத்துல எங்கள் பொதுச் செயலாளர் சொல்லுவாங்க.
அதான் சார், இப்போ 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள்ல மாற்றங்கள் ஏற்பட, அதாவது அரசியல் ரீதியான மாற்றங்கள் நிறைய ஏற்பட வாய்ப்புண்டு. அதே மாதிரி ஒற்றை தலைமையில அதிமுக இன்னும் ஸ்ட்ராங்கா 2026 தேர்தல்ல வரும். இந்த இடைத்தேர்தலை புறக்கணிச்சாலும் சட்டமன்ற தேர்தல்ல ஸ்ட்ராங்கா ஃபேஸ் பண்ணுவோம் அப்படின்றதா சார் நீங்க சொல்லியிருக்கீங்க. நாங்க பார்ப்போம் இதுக்கப்புறம் அரசியல் எந்த விதமான நிகழ்வுகள்லாம் ஏற்படுது அப்படிங்கிறது.
நிச்சயமா.
இன்னைக்கு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
மிக்க நன்றிங்க. ரொம்ப நன்றி.